போகலாம், கீழே போ. இவ்வளோ நேரம் கீழே தானே இருந்தேன். ஆள் வந்த உடனே மேலே ஓடி வந்துடணும் உனக்கு. ஏன்டி இப்படி இருக்கிற? ஏன் இப்படி இருக்கிற? ஆ, கீழே இவ்வளோ இடம் இருக்குது விளாட. ஐயோ எகிராத, எகிரக்கூடாதுரி, வா, எகிரக்கூடாதுரி செல்லம். ஓடு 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 ஓடு. இங்கே இடம் நல்லா இருக்கும் இந்த அம்மாவுக்கு. ஐயோ ஏய் லுங்கி பூச்சி இழுக்காத. ஏய் புதுசுரி கிழிஞ்சிரும். ஏ சொன்னா கேளு. ஏப்பா இந்த பைத்தியத்தை வச்சு லைவ் எடுக்கிறதுக்குள்ளே படாத பாடுபட வேண்டியதாகுதுங்க. நம்ம சொல்கிறத மீறி எல்லாத்தையும் செய்கிறா. லுங்கியை பூச்சி வலிக்கிறது இதே தான் வேலை உனக்கு. இங்கே சுற்றி எவ்வளோ இடம் இருக்குது பாருங்கள். அந்த பழைய வீட்டிலையாவது இடம் இருக்காது. இங்கே வந்து கீழே வந்து டியூஷன் எடுப்பார் ஹவுஸ் ஓனர். அதுக்கு மட்டும்தான் இந்த இடம். அவர் சாயங்காலம் வருவார், டியூஷன் எடுத்துகிட்டு போயிடுவார். மற்றபடி இந்த இடம் ஃபுல்லாக நம்மளுக்கு தான். இங்கே நிறையா மரங்கள் இருக்குது. இந்த இடத்துல ஒரு மரம், இது என்ன மரம்லாம் தெரில. மறக்காமல் நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தாங்க பார்க்குறீங்க. அது ஒரு சின்ன விஷயந்தாங்க. அப்படி போயிட்டு எங்களை மாதிரி ஒரு சின்ன சின்ன யூடியூபருக்கெலாம் போயிட்டு அப்படி ஒரு கிளிக் பட்டன் அமுச்சிங்கன்னா, சப்ஸ்கிரைப் பட்டனை ஒன்றும் இல்லை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆள் கொடுத்தீங்கனாலே போதும். வேறு ஒன்றுமே நாங்கள் பெருசாக ஒன்றுமே கேட்கலையே. என்ன சொல்கிற ஜெசி? இங்கே ஒரு கிணறு இருக்கும். இந்த கிணறு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிணறு இருக்கிறது ஆனால் ஒரு விதத்தில் நல்லது, ஒரு விதத்தில். ஆனால் பாதுகாப்பாக வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி இதெல்லாம் போட்டு பூட்டு போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா குழந்தைங்கள்லாம் இருந்ததுன்னா சேஃபு. நம்மளுக்கு கரண்ட் இல்லைனாலோ எது இல்லைனாலோ இதிலேருந்து தண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மழை பெஞ்சுது பார்த்தீங்களா, இந்த மழையிலலாம் நாங்கள் இதில் தான் தண்ணி எடுத்தோம். அதனால் எங்களுக்கு தண்ணி கஷ்டம் இல்லாமல் இருந்தது இந்த கிணறு இருக்கிறதுனால. இங்கே ஒரு செடி இருக்குது நம்மக்கிட்ட. இந்த செடி பார்த்திங்கன்னா இது என்னன்னு தெரில, என்ன பூன்னு தெரில, ஆனால் அழகாக இருக்கும் இந்த பூ. இந்த பூ பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் செம்பருத்தி செடி ஒன்று இருக்கும். அது இப்போ ரெண்டு பறிச்சது, ஏதோ தேங்காய் எண்ணெய்ன்ற மாதிரி. இது ஒன்று இருக்கும். இது ஒன்று அந்த சைடில் ஒன்று இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து மிளகா செடி ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். இந்த மிளகா செடி தான் ஒரு 4, 5, 6 வளர்ந்துருக்கு விதையை போட்டு. ஆனால் நல்லா ஒரு 6 செடிக்கிட்ட வளர்ந்துருக்கு விதை போட்டு. இது வந்து இது என்ன செடி, அதை ஏதோ சொல்லுவாங்க, அந்த சளிக்கெலாம் சாப்பிடுவாங்களே, சளி சாப்பிட்டா நல்லது, இருமல் சளிலாம் இருந்தால் அந்த செடி சாப்பிட்டா நல்லது. இந்த மாதிரிலாம் வீட்டில் என்றைக்குமே எல்லாமே வச்சுக்கணும், நல்லா சேஃப். இதெல்லாம் மிளகா செடி, இதெல்லாம் நல்லது. நம்மளுக்கு தேவையானதை போய் நம்ம அந்த நேரத்துக்கு பட்டு பட்டுன்னு வாங்கிக்கலாம். இது வந்து இது நாங்கள் கஷ்டப்பட்டு ஒரு இதை போட்டு வச்சோம். இது அந்த இது மாதிரி, அது என்ன சொல்கிறது, சப்போட்டா பழம், ஏன் சீத்தாப்பழம், சீத்தாப்பழத்தை போட்டு வச்சோம். இவன் மேலே ஓட்டாங்க. இவ அடிக்கடிக்கு இப்படி தான் பண்ணுறா. ஏய் இங்கே வா, கீழே வா, நீ கீழே வா, ஒரு நிமிஷம் வா. கீழே தானே இருந்தா அப்படியே மேலே மேலே ஓடுற மாதிரியே சீனை போட்டுருவ. ஏன் இப்படி பண்ணுற?
தண்ணி கேன் வேறு வந்துட்டார். நான் நில்லுங்கண்ணா, இரு இரு, பைத்தியம் மாதிரி குதிக்காதிரி. பைத்தியம் மாதிரி குதிச்சுன்னு வை, அப்புறம் நான் பயங்கரமான ஆகிடுவேன். இது ஒரு நிமிஷம். ஏய் நீ இங்கே வா, நீ இப்படி வா. ஏன் அவர் போக மாட்டார்? நான் வேறு லைவ் எடுத்துன்னுக்கிறேன். இப்போ வேறு இவர் வேறு தண்ணி கேனுக்கு வந்துக்கிறாரு. தண்ணி கேனுக்கு இப்போ பார்க்குறீங்க பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏய் ஏ மேலே வருது பாரு, அது பைத்தியக்காட்சி. ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்கிற ஜெசினி, அடிக்கடிக்கு மேலே ஓடுறே. இங்கே வா, உனக்கு கெட்டி போடாது தப்பாக போச்சு. எங்கே மேலே ஓடுற? இங்கே கீழே வா, கீழே வா, உனக்கு இட்லி இருக்கு, வா வா, இந்தா இந்தா வா வா, நான் இட்லி தரேன் வா, இந்தா வா, கீழே வந்து தரேன் வா, கீழே வா. இந்த அம்மாவுக்கு இட்லி வேறு இதில். வா, நீ கீழே வந்தனா நான் இட்லி தருவேன், இல்லைன்னா தரமாட்டேன். இன்னும் நிறையா காமிக்கலான்னு பார்த்தா எங்கங்க அதுக்குள்ளே ஏதாவது ஒரு வேலை வந்துடுது. வா, இது வந்து இதுதான் மாங்காய் மரம் ஒன்று பெரிய, ஆனால் பெரிய மரம். இது வரைக்கும் ஒரு இதுவும் வரல இந்த மாங்காய் மரத்தில். கஷ்டப்பட்டு நாங்கள் இது பண்ண செடி தான் இது. ஆனால் இது வருமா ஆனால் வளர்ந்துச்சு. எவ்வளோ அந்த மழை தண்ணி கீழே இருக்கும் போது கூட அவ்வளோ சூப்பராக வந்தது, தாங்கி நின்றுந்தது. இந்த மரத்தோட வேரில் தாங்கி நிற்கிது போல். இது சீத்தாப்பழம் போட்டிருக்கோம். இது சீத்தாப்பழமா என்ன மரம்னு தெரில, ஆனால் வேப்பிலை மாதிரி வருது, வேப்பிலை மரம் மாதிரி வருது. மிளகா செடி வந்துக்குது ஒரு 6-7. தக்காளி போட்டோம், தக்காளி போட்டு வரவே இல்லை, தக்காளி வரவே இல்லை. மற்றபடி இந்த செடிலாம் வந்து இந்த பூலாம் அழகாகுது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதே மாதிரி இன்னும் நிறையா செடி வாங்க வேண்டியது இருக்குது. ரோஜா செடி வாங்கணும், இன்னும் நிறையா செடி வாங்கணும், நிறையா செடி வாங்கணும். நம்மளுக்கு பிரச்சனை இல்லை கருவேப்பிலைனா, இது ஒரு கருவேப்பிலை எப்போ வேணால் எடுத்து இது பண்ணிக்கலாம். மெயினாக போட்டதே இந்த அம்மாக்காக தான் லைவு. ஆனால் இந்த அம்மா எங்கே நம்ம சொல்கிற பேச்சே கேட்கறது கிடையாது. இங்கே ஓடுறா, அங்கே ஓடுறா, லுங்கியை பூச்சி இழுக்கிறா. ஆ, புது புது லுங்கி இதனாலேயே வேஸ்ட்டாக போகுது. எங்கேயாவது எதுவுமே கேட்க மாட்டேங்குது. ஒரு இடத்துல அமைதியாக இருக்கிறது கிடையாது. மேலே ஒரு தலைவன் கத்தினுக்கிறான், அவன் என்னத்துக்கு கத்துவானே புரியாது. அது ஒருத்தன் கத்தினுக்கிறான். இந்த மாதிரி தான் நடந்துனுக்குது. ஆனால் இதுதாங்க கிணறு இருக்கிறது. இந்த மாதிரி சேஃபாக வச்சுக்கிட்டா நம்மளுக்கு கரண்ட் இல்லாத சமயம், இந்த வெள்ளம் வந்த சமயம்லாம் இதுலேருந்து தான் நாங்கள் தண்ணியே எடுத்தோம். இந்த தண்ணியே இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுருக்க வேண்டியதாக இருக்கும் தண்ணிக்கு. இது இருக்கிறதுனால நாங்கள் எங்கேயும் போய் யாருக்கிட்டேயும் போய் தண்ணி கேட்க வேண்டிய அவசியமே இல்லாமல் இருந்தது. இங்கே கீழே இருக்கிறது நம்மளது வந்து பார்த்திங்கன்னா மேலே வீடு.
கீழேயே நம்மளுக்கு தான் இதுவே. கீழே வந்து வெறும் ஹவுஸ் ஓனர் வந்து டியூஷன் மட்டும் எடுப்பாங்க. எடுத்துகிட்டு சாயங்காலம் ஈவினிங் போல் போயிடுவாங்க. மெயினாக இந்த அம்மாக்காக தான் பார்த்தது. அந்த பழைய வீட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். கெட்டியே போட்டு வச்சுருந்தோம் பாவம். இதுக்கு சுற்றுறதுக்கு ஒரு இடம் இல்லை. இந்த அம்மாவுக்கு இங்கே சுற்றுறதுக்கு இடம் இருந்தோம், இந்த அம்மா சுற்ற மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி இருக்குது. அவ்வளோ தூரம் இடம் இருக்குது. உள்ளே வரைக்கும் போயிட்டு இப்படி சுற்றலாம், மொட்டை மாடியில் இடம் இருக்குது. ஆனால் வெளியே போகணுன்னு தான் அடம் பிடிக்குது. ஒரு நிமிஷம் தண்ணி கேன் வேறு வந்துக்கிறாரு. முதல்ல தண்ணியை பிடிச்சிருவோம். இப்போ ஏஞ்சி ஓடி வரும். யாராவது எங்கேயும் போகக்கூடாது இவங்களுக்கு. உடனே ஏஞ்சி ஓடி வந்துடுவா. ஒரு நிமிஷம் இந்த லைவில் இது மட்டும். ஏய் வெளியே போயிடக்கூடாது. நான் இதை வரேண்ணா ஒரு நிமிஷம். நான் பிடிச்சி அப்படி வச்சிடுறீங்களா? இது வெளியே ஓடி வந்துடுது. ஏய் வெளியே போகக்கூடாதுடி. எதுக்கு வெளியே போகிற நீ? எதுக்காக வெளியே போகிற? உனக்கு தான் இங்கே இவ்வளோ இடம் இருக்குல்ல சுற்றுறதுக்கு, அப்போ கூட வெளியே ஓடணுன்ற? ஓடி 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 வெளியே ஓட. ஐயோ இங்கே ஜெசி, நீ லுங்கியை கச்சி கச்சி இழுத்து தாண்டி சொன்னா கேளு. லுங்கியை கச்சி கச்சி இழுத்து தான் எனக்கு வந்து இதுவாகுது. எத்தனை லுங்கி தெரியுமா? இதோட 6வது லுங்கி நான் மாற்றிக்கிறேன் கிஞ்சி கிஞ்சி. நீ அந்த அளவுக்கு இது பண்ணுற. 6வது லுங்கி. அவர் காசை எடுத்து போட. தண்ணி கேன் மட்டும் வாங்க சொல்லுவாங்க, காசை கொடுக்க மாட்டாங்க. நம்ம வீட்டாண்ட வந்து இங்கே மாதிரி வந்துடுங்க. அவர் புரிகிறாரு பார்த்தீங்களா? இந்த மாதிரி அவர் பிடிச்சி அப்படி வச்சுட்டு போயிடுவார். நம்ம தூக்கின்னு போக வேண்டியது தான் வேலை. 5 ரூபா அவர் தூக்கி இப்படி வச்சுருவார். அவ்வளோதான். இருங்க நான் காசு எடுத்துன்னு வர சொல்கிறேன். ஏய் வா இப்படி வா. நீ வெளியே போகக்கூடாது. என்னத்துக்கு வெளியே போகணுன்ற? இவ்வளோ இடம் இருக்குல்லடி, அப்புறம் என்னத்துக்கு நீ வெளியே போகணும்? இங்கே வாடி, நீ இங்கே வா, இங்கே வா. ஏன் ஜெஸ்ஸி இதை பாரு, இந்த மாதிரி பண்ணேன்னு வை, மறுபடியும் பழைய வீட்டுக்கே போகலாமா? அங்கே கெட்டி போட்டு ஒரே இடத்துலயே பத்துந்த பேர். மெயினாக இதுக்காக தாங்க பார்க்க வேண்டியதாக. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு பாவம். ஆனால் குட் கேர்ள் ஜெஸ்ஸி, என்றைக்குமே குட் கேர்ள். இன்னும் நிறையா ஸ்டோரிலாம் இருக்குது, அதை சொல்கிறேன். அந்த ஸ்டோரிலாம் கொஞ்சம் எங்கள் வாழ்க்கையில் நடந்த பெரிய ஸ்டோரி, பெரிய கஷ்டங்கள் பயங்கரமாக நிறையா இருக்குங்க. என்னடி? ஆமாம் தாண்டி. அப்போ தான் ஜெஸ்ஸியே வாங்கினோம் நாங்கள். ஜெஸ்ஸியை வாங்கின காரணமே அதனால தான். ஜெஸ்ஸி வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் எங்கள் மைண்ட்லாம் ஃப்ரீ ஆச்சு. இவளையே நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போனோம். இன்னும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போகாமல் வச்சுட்டுருக்கோம்.
இன்னும் நிறையா ரோஜா செடிலாம் வாங்க வேண்டியது இருக்குதுங்க. ரோஜா செடிலாம் வாங்கி செட் பண்ணணும். இன்னும் நிறையா செடி செட் பண்ணணும். தக்காளி செட் பண்ணணும். தக்காளி செட் பண்ணணும். ஆனால் இவன் வளர்ந்துட்டுருக்கான். இவன் பெருசான உடனே தான் தெரியும் இவன் வந்து என்ன செடின்றது. இவன் பெருசானா தான் தெரியும். ஆனால் இவ்வளோ தண்ணிலையும் இவன் மட்டும் ஸ்ட்ராங்காக நின்றுட்டுருக்கான். பெருசாகிட்டானா இவன் என்ன செடின்றது தெரியும். ஆனால் இதுக்கிட்ட கொஞ்சம் எல்லா செடியும் உஷாராக பார்த்துக்க வச்சுக்க வேண்டியதாக இருக்குது. பிச்சு போட்டுருது. அந்த மாதிரி கேரக்டராக இருக்குது இது. இதை நம்பி எதுவுமே கீழே வைக்க முடியல. இந்த அம்மா கீழே இப்போ ஜாலியாக உலாத்துறதுனால இந்த அம்மாவாக வராங்க, கீழே போகிறாங்க, உலாத்துறாங்க. இந்த அம்மாவாக ஜாலியாக இது பண்ணுறாங்க. மறக்காமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. நிறையா புது புதுசாக தான் பார்க்குறீங்க. ஆனால் புதுசாக பார்க்குறவங்க தான் என்றைக்குமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. அது ஏனே தெரில. இது என்ன செடின்னு எங்களுக்கு இது வரைக்கும் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள் இது என்ன செடி. ஆனால் கொய்யாக்காய் செடிலாம் கிடையாதுங்க. கொய்யாக்காய் செடிலாம் இப்படிலாம் இருக்காது. இது என்ன செடின்னே தெரில. ஆனால் இதுலேருந்து ஒரு பூவும் வரல, ஒன்றுமே வரல. ஆனால் அது பாட்டுன்னு வளர்ந்து கிடக்குது. லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வா ஜெஸ்ஸி, நீ இப்படி வா. இப்படி வந்தேன்னா நான் உனக்கு இட்லி வாங்கி தருவேன். புரியுதா? உனக்கு இட்லி வேணும்னா நான் வாங்கி தருவேன். ஏய், உன்னா லுங்கியை ஏன்டி பிடிக்கிற? உன்னால் தாண்டி நான் இப்போ பார் சொல்லிட்டேன், அடி வாங்குவேன் நீ. ஏய், அவருக்கு காசு கொடுக்கணும். அவரே போயிட்டாரு போலது. அட பாவீங்களா, ஒரு மனுஷன் தண்ணி கேன் மனுஷன் காசுக்காக வந்தார். அவருக்கு காசை கொடுக்கல, தண்ணியை மட்டும் எடுத்து வச்சுட்டு போயிட்டாரு. ஏன் தான் இப்படி பண்ணுறாங்களோ. இதுதான். போலாமாடி நம்ம மேலே? சாப்பிட்டியா நீ? சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? சாப்பிட்டியா இல்லையா? ஆ, உனக்காக தான் லைவே வந்தது. ஆனால் நீ என்ன பண்ணுற? போய் போய் படுத்துக்கிற. ஆ, போய் போய் படுத்துக்கிற. இதெல்லாம் நியாயமா சொல்லு? நியாயமாடி? எது பண்ணாலும் படுத்துக்கிறது. எங்கேயாவது போயிட்டு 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 இங்கே வந்து கீழே வந்து இந்த அம்மாவோட ராஜ்யம். இந்த அம்மா யாரையும் வரக்கூடாது, யாரும் வரவும் கூடாது. கேட்டை யாராவது தட்டினா போதும், இதுக்கு பிடிக்கவே பிடிக்காது. கேட்டவும் தட்டக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது இந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும். இந்த அம்மா பாட்டுன்னு சுற்றுவாங்க, கீழே எது கிடக்குதோ எடுத்து சாப்பிட்றது, இதே வேலையாக தான் இருக்குது. அது வேறு ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போனாங்க. ஏன் ஒயிட்டாக ஆகுதுன்னு தெரில, முடியலாம். விட்டமின் ப்ராப்ளம் ஏதாவது குறைபாடு இருக்கான்னு தெரில. எவ்வளோ முடி கொட்டுது பாரு ஜெஸ்ஸி, நீ உன் உடம்புலேருந்து இங்கே பாரு பா, எவ்வளோ முடி, ஃபுல்லாக முடி தான், முடி முடியாக கொட்டுது உன் உடம்புலேருந்து. வா இவா, கேட்லாம் திறக்க முடியாது. நீ இந்த சீன்லாம் போட்டுன்னு இருக்காத. உனக்கு சுத்தத்துக்கு இங்கே இவ்வளோ இடம் இருக்குது, இதுக்கு மேலே என்ன வேணும்? அதை பாரு, இவ்வளோ இடம், மொட்டை மாடிலேயும் இடம் இருக்குது, இவ்வளோ இடம் காலி இருக்குது உனக்கு சுத்தத்துக்கு. ஆனால் நீ என்ன பண்ணுறனா, ரோட்டுக்கு தான் போவேன், தெருநாயோட தான் சண்டை போடுவேன்னு நீ சுற்றி நிற்கிற.
ஆ தெருநாய்ங்களோட சண்டை போடுவேன் தான் சுற்றி நிற்கிற. உட்காரு ஒரு நிமிஷம். ஏய் ஏய் ஏய், ஆனால் நீ இங்கே வந்ததுலேருந்து சொல்கிற பேச்செல்லாம் கேட்கறதே இல்லடி நீ ஜெஸ்ஸி. நீ டயர்டாயிச்சா? டயர்டாயிச்சா? ஆ அதுக்குள்ளே டயர்டாயிடுச்சு. 2 பேர் பார்க்குறாங்கப்பா. அதுலேயும் ஒருத்தர் போயிட்டார். யாரோ ஒருத்தவங்க பார்க்குறாங்க, ஆனால் லைக் மட்டும் வரல. நம்ம வீட்டு கிணறு இதுக்கு ஒரு பூட்டு வாங்கி போடணுங்க. பூட்டு வாங்கி போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். அநேகமாக பார்க்கறது யாருன்னா என்னோடய தங்கச்சியாக கூட இருக்கலாம். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ யாரும் பார்க்க மாட்டாங்களே. என்ன ஜெஸ்ஸி சொல்கிற? கரெக்டு தானே? சொரிஞ்சி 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 இதை முதல்ல கூட்டின்னு போகணுங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போகணும். கையில் காசு இல்லை. அதுக்குள்ளே எவனோ ஃபோன் பண்ணுறான். இருங்கடா, இந்த சும்மா இருக்கும் போதெல்லாம் எவனும் ஃபோன் பண்ண மாட்டேங்கிறாங்க. இந்த சும்மா இருக்கும் போதெல்லாம் எவனும் ஃபோன் பண்ண மாட்டேங்கிறான். இந்த மாதிரி லைவ் வரும்போது தான் ஃபோனு எல்லாமே வந்துக்கினே இருக்குது. இவ்வளோ நேரம் நான் சும்மா தான்டா இருந்தேன், இப்போ தான்டா லைவ் எடுக்க வந்தேன், அதுக்குள்ளே இத்தனி ஃபோன் பண்ணுறீங்களேடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த மோட்ரு தான் கடைசியில் இப்போ மேலே ரெடி பண்ணோம். தண்ணியில் மூழ்கி இங்கே ஃபஸ்ட்டு கீழே இருந்தது, கீழே ஃபுல்லாக தண்ணி, இவ்வளோ தூரம் தண்ணி, கரெக்டாக இங்கே கீழே இவ்வளோ தூரம் தண்ணி, அவ்வளோ மீன் போச்சு. ஆனால் ஒரு தூண்டில் இருந்ததுன்னா அழகாக மீன் பிடிச்சிருக்கலாம். கடைசியில் தூக்கி மோட்டரை தூக்கி இங்கே மேலே செட் பண்ணியிருக்காரு ஹவுஸ் ஓனரு, ஒரு 4 அடிக்கு. ஏன்னா எப்போ அடுத்தது என்ன வரும்ன்றதெல்லாம் சொல்ல முடியாது. என்றைக்குமே எதுவுமே நிரந்தரம் இல்லைல்ல ஜெஸி. எப்போ என்ன வேணால் நடக்கும் இந்த நாட்டில், இந்த உலகத்தில். இங்கே ஒரு 3 தொட்டி ஃப்ரீயாக இருக்குது, இதை ரெடி பண்ணோம். யார் என்ன இதுவாக இருந்தாலும் எது நடக்குதுன்னே சொல்ல முடியல. இருக்கிற வரைக்கும் அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்திட்டு ஹாப்பியாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும் லைஃப்பில். யாருக்கும் எந்த தொல்லையும் கொடுக்காம இருக்கிற வரைக்கும் நிம்மதியாக வாழ்ந்துட்டு நிம்மதியாக போயிடணும். அவ்வளோதான் என்னை பொறுத்த வரைக்கும். ஓகே, இது வரைக்கும் பார்த்தீங்க, இது வரைக்கும் பார்த்ததுக்கே ரொம்ப நன்றி. அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தாங்க நிறையா பேர் பார்க்குறீங்க. இந்த ஜொமேட்டோ ட்ரெஸ்ஸு தான் நம்மளுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஜொமேட்டோ ட்ரெஸ்ஸுக்கு அந்த குளிருக்கும் நல்லா இருக்குது. வேலைக்கு போகும்போது இதவே போட்டுன்னு போகலான்னு பார்க்குறேன். இதுதான் கரெக்டு நம்மளுக்கு. மூஞ்சி கூட கழுவல. லைவுக்கு வந்துட்டேன். லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. லைவ் எடுத்து ரொம்ப நாள் ஆகுது.
பெரிய வீடியோவே எடுக்க முடியல. இவளை வச்சுன்னு பெரிய வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே நம்ம படாத பாடுபட வேண்டியதாகுது. இடையில ஜுரம் வந்து இப்போ எல்லாம் உஷாராக இருங்க. பயங்கரமான ஜுரம்லாம் வருது. கை கால்லாம் வீங்குற அளவுக்கு ஏகப்பட்ட ஜுரம் வருது. அதனாலே நம்ம கொஞ்சம் இதுவாக இருக்க வேண்டியதாகுது. ஏய் போகலாமா நம்ம? பாய் சொல்லு போயிடலாம். பாய் சொல்கிறீ ஜெஸ்ஸி, பாய் சொல்லு போயிடலாமா? அவ்வளோதான். அந்த அம்மாவுக்கு இப்போ பசி ஏற்றிச்சு. இப்போ போயிட்டு நம்ம போயிட்டு சாப்பாடு போட்டால் மட்டும்தான் அந்த அம்மா மறுபடியும் ஆக்டிவ் ஆவாங்க. இல்லைனா ஆக்டிவாலாம் ஆக மாட்டாங்க. அந்த அம்மாவுக்கு இதுதான் வேலை. கீழே வந்து படுத்தாச்சு. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். ஏய் ஃபோனை முதல்ல ரெடி பண்ணுங்க. ஜூம் ஆகினே இருக்குது. ஃபோனை ரெடி பண்ணு. ஏய் சாப்பிட்லாண்டி, வரியா? போகலாமா? வரியா வரலையா? பசிக்குதுல்ல உனக்கு? நான் போகிறேன் மேலே. வரல வந்தா வா, வரா கட்டி போ. வந்தா வா. வரலையா? வரலல்ல, அப்படியே கீழேயே இருந்துக்கோ. சரியா? கீழேயே கறந்துக்கோ, மேலே வராத. வந்துரு கிந்துர போகிற நீ. இந்த வந்துட்டான், அவ்வளோதான். Okay, bye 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 bye. நன்றி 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 நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சின்ன சின்ன யூடியூபருக்கெலாம் நீங்கள் போடுற சப்ஸ்கிரைபர் தான். ஒன்றும் இல்லை, போயிட்டு அந்த பட்டனை மட்டும் கிளிக் பண்ணிங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. காசா பணமா? ஓகே பாய். ஜெஸ்ஸி பாய் சொல்கிறேன்.